தச்சூர் சித்தூர் சாலை அமைக்கும் பணிகளை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு நேரில் ஆய்வு செய்தார். பொன்னேரி அடுத்த காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள அந்தானி துறைமுகத்தை பல்வேறு நகரங்களுடன் இணைத்திடும் வகையில் ஆறு வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பொதுப் பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு இந்த சாலை அமைக்கும் பணிகளை நேரில் ஆய்வு செய்தார். அந்தானி துறைமுகத்தில் ஆய்வு செய்த அமைச்சர் சென்னை வெளிவட்ட சாலை, சென்னை எல்லை சாலை, தச்சூர் சித்தூர் சாலை அமைக்கும் பணிகளை ஆய்வு செய்து தற்போதைய நிலவரம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். சாலை பணிகள் முடிவடைந்துள்ள தூரம், சாலை பணிகளின் தற்போதைய நிலை ஆகியவை குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் எ வ வேலு கேட்டறிந்தார். மேலும் நிர்ணயிக்கப்பட்ட காலகட்டத்தில் பணிகளை முடித்து சாலைகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு அப்போது அறிவுறுத்தினார்.
நாலாவது கேஸ் வந்து நம்ம திருப்பெரும்புதூர்லேருந்து இந்த ஒரகடம் வழியாக வர்றது ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஆறு வழி சாலையாக பண்ணியாச்சு. இப்போ இது வந்து சர்வீஸ் ரோடு ஃப்ளைஓவர் பண்ணுறதுக்கு இப்போ சாத்தியக்கூறு அறிக்கை தயார் பண்ணுவோம். இது வந்து சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து பூஞ்சேரி வரைக்கும். இது வந்து இப்போ நம்ம வந்து ஜைக்கா கவர்மெண்ட் அசிஸ்டன்ஸில் இப்போ டிபிஆர் ஸ்டேஜில் லேண்ட் அக்விசிஷன் வந்து ஒரு அட்வான்ஸ்.